பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி. வாழித் திருநாவலூர் வன் தொண்டரு பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரரு திருத்தாள் போற்றி. பிடியதனொரு ஊமை கொலமிகு கரியது படி கொடுதனதடி பழிபடும் அவரிடர். பிடியதனொரு ஊமை கோலமிகு கரியது படி கொடுதனதடி பழிபடும் அவர் கடி கணபதி வர கடி கணபதி வர அருளிடல் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வல முறையிறையே. கட்டி கணபதி வர அருளிடல் மிகு கொடை வடிவினர் பயில் வழிவல முறையிறையே. பிடியதனொருவுமை கொலமிகு கரியது வடி கொடுதனத வழிபடும் அவரில் கடி கணபதி வர அருளிடல் மிகு கொடை வடிவினர் வை வலிவல முறையிறையே. கடி கணபதி வர கடி கணபதி வர அருளிடல் மிகு கொடை வடிவினர் பயில் வலிவல முறையிறையே. வடிவினர் பயில் வலிவல முறையிறையே.
நம் கடம்பனை பெற்றவள் பங்கினல், நம் கடம்பனை பெற்றவள் பங்கினல் தெல்கடம்பை திருக்கர கோயிலான் தல் கடல் தல் கடல் அடியேனையும் தல் கடல் அடியேனையும் தாங்குதல் எல் கடல் பணி செய்து கிடப்பதே.
பெற்றவள் பங்கின அடியனயோதாகோத எல்கட பணிதேகே எல்கட பணிதேகே
தல் கடல் அடியேனையும் குதல் எல் கடல் பணி செய்து கிடப்பதே.
அடியனயோதாகோத
ஏ நம பார்வதி பதையே.
மகாதேவா.
இன்றைய நாள் ஒரு புண்ணிய திருநாள், நல்ல நாள், சிறந்த பொன்னால். ஏனென்று சொன்னால் நாவுக்கரசர் சொல்லுகிறார், அரியானை அந்த நர்த்தம் சிந்தையானை அணுவை யாருக்கும் தெரியாத தத்துவனை தேனை பாலை திகழொலியை
தேவர்கள் தம் கோனை மற்றே கரியானை நான் முகனே கனலை காற்றை கனே கடலை குளவரையை கலந்து நின்ற பெரியானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானாலே.
பிறவானாலே. சிவபெருமானை பேசாத நாள் எந்த நாள்? பிறவா நாள். இப்ப பிறவாத நாள் அப்படின்னு சொன்னால் அதற்கு மறுமொழி இறந்த நாள்னு அர்த்தம்.
இன்னைக்கு நமக்கெல்லாம் கிடைத்திருக்கிற ஒரு பெரிய புண்ணிய திருநாள் இந்த நல்ல நாள், சிறந்த பொன்னாள். சிவபெருமானை எல்லாரும் வழிபட முடியாது, எல்லாரும் சிவாலயத்திற்கு போக முடியாது, எல்லாரும் சிவபெருமானுடைய தொண்டுக்கு உதவி செய்யவே முடியாது. அதற்குன்னு ஒரு தனி ஜென்மம், தனி பிறவி எடுத்தாதான் சிவாலயத்திற்குள்ள நம்முடைய கால் மண் மிதிப்படும். இல்லை முடியாது. இவ்வளோ பெரிய ஆலயம், இந்த நம்முடைய பிறந்த மண்ணை முதல்ல எல்லாரும் மதிக்கணும். சுசீந்திரம் அப்படின்னு சொன்னாலே அதற்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. மூவரிலும் முதலானான்கான் அப்படின்னு தேவாரங்கள்ல நிறைய இடங்கள்ல வரும். தானுவே சிவனே கற்பகத்தூணே என்றெல்லாம் வரும். அப்பேற்பட்ட அயனும் மாலும் காண முடியாத அளப்பெரும் ஜோதி தானு. தானு அப்படின்னு சொன்னால் யாராலும் பிடிக்க முடியாதுன்னு அர்த்தம். யாராலும் அவனை எட்ட முடியாது. தானு அப்படின்னு பேரு. தனதனத்தோழா சங்கரா சூலபாணியே தானுவே கனகனத்தூணே கற்பக கொழுந்தே கண்கள் மூன்றுடையதோர் கரும்பே அனகனே குமர விநாயகச் சனக அம்பலத்து அமரர் சேகரனே உணகடல் இணையன் தொண்டனே இனிதாய் தொண்டனேன் நுகருமா நுகரே. திருவண்ணாமலையில அடிமுடி காணாது அண்ணாமலையாக நின்றார் பெருமான். அதை ஞானசம்பந்தர் மிக அழகாக சொல்லுவார். உண்ணாமுலை உமையாலொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மன்னார்ந்த நகருவே திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. ஏ வெம்புந்திய கதிரோன் பொலி விலகும் விரிசாரல் அம்புந்தி முயயிலைதவன் அண்ணாமலை அதனை கொம்புந்துவ குயிலாலோ குளிர் ஆழியுள் ஞான சம்பந்தன தமிழ் வல்ல அடிபே நுதல் தவமே. சம்பந்தன தமிழ் வல்ல அடிபே நுதல் தவமே. ஞான சம்பந்தன தமிழ் வல்ல அடிபே நுதல் தவமே. ஏ ஏ திருவண்ணாமலையை பாடிய ஞானசம்பந்தர் இந்த பதிகம் பாடப்பட்ட இடம் எங்க தெரியுமா? திருவண்ணாமலை கிடையாது, திருக்கோவிலூர்னு பக்கத்தில் இருக்கிற அரைகண்ட நல்லூர்னு ஒரு ஊர். அந்த ஊர்ல இருந்து ஞானசம்பந்தர் பாடினாரா, மலையை பார்த்து பாடினாரா. ஞானசம்பந்தர் கோவில்ல உள்ள வந்து அண்ணாமலையாரை பார்த்து நின்று பாடிய பதிகம் ஒரே பதிகம்தான், காம்போதி ராகத்தில் அமைஞ்ச பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் என்கிற ஒரு பதிகம். நான் அதை ஏன் இதை சொல்றேன் அப்படின்னு சொன்னால், தலத்தேந்து இளமுலையார் தையலார் கொண்டாடும் விளக்கீடு காணாதே போதியோ பூம்பாவாயின்னு கார்த்திகை விழாவை மிக அற்புதமாக சொன்னவர் ஞானசம்பந்தர் எங்க மயிலாப்பூர்ல. தலத்தேந்து இளமுலையார் தையலார் கொண்டாடும் ஆ விளக்கீடு காணாதே விளக்கீடு காணாதே போதியோ பூம்பாவா. ஆ. இது எங்க பாடுறாருன்னா, மயிலாப்பூர்ல எலும்பும் சாம்பலுமாக ஆக இருந்த பூம்பாவையினுடைய பானையை நோக்கி ஞானசம்பந்தர் பாடுறார். மட்டிட்ட புன்னயம் காணல் மடமயிலை கட்டிட்டம் கொண்டான் கபலீச்சரம் அமர்ந்தார் பொட்டிட்ட பண்பில் உரு அப்படி ஞானசம்பந்த பெருமான் திருவண்ணாமலையில வந்து சுவாமி முன்னாடி நின்ன பாடின பதிகம் பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார். சுவாமி எப்படி கும்பிடணுமா? கோயிலுக்கு போனா வெறுங்கையோட போகவே கூடாதுன்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. வெறுங்கையோட தானங்க போகணும். வெறுங்கையோட போனால் வெறுங்கையோட தான் போகணும். அப்போ என்ன கொண்டு வர்றது? ஏதாவது ரெண்டு வாழைப்பழம், ரெண்டு வில்வம், ரெண்டு வன்னி இலை, ரெண்டு கல்கண்டு, அவல் சர்க்கரை, என்ன இருக்கோ அதை கொண்டு வரணும். சிவாலயத்துக்கு போகும்போது எந்த ஆலயத்துக்கு போனாலும்.